ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நான் வந்து ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிருந்த ஒரு பொருள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வாங்கிட்டேன். ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி தான் ஆர்டர் போட்டிருந்தேன். ஃப்ளிப்கார்ட்டில் தான் ஆர்டர் போட்டிருந்தேன். இந்த பொருள் கைக்கும் வந்துருச்சு. பார்க்கும்போதே தெரிஞ்சிருப்பீங்க என்ன பொருள் அப்படின்றது. நான் சாப்பர் தான் ஆர்டர் போட்டிருந்தேன். ரொம்ப நாளாக சாப்பர் வாங்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். யூடியூப் வீடியோஸ்லாம் பார்க்கும்போது 2-3 பேர் அதை யூஸ் பண்ணதை பார்த்தேன். சரி ஓகே, நம்மளும் வாங்கி தான் யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் போட்டேன். ஆனால் குவாலிட்டி வைஸ், பேக்கிங் வைஸ் நல்லா தாங்க இருந்தது. ப்ராடக்ட்டுமே பார்க்கும்போது அந்தளவுக்கு டேமேஜ் இல்லை. நான் எப்போவுமே மீஷோவில் தான் ஆர்டர் போட்டு வாங்குவேன். இந்த தடவை ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கியிருந்தேன். குவாலிட்டி நல்லா தான் இருந்தது. சரி நம்ம கை சும்மா இருக்குமா, முதல்ல வாங்கிட்டு வந்தோடனே இதை செக் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். வாஷ் பண்ணிட்டு வந்துட்டு ஃபஸ்ட்டு கேரட்டை ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு
கேரட்டை போட்டுட்டு டப்பாவை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு நான் வந்து கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இழுக்க ஆரம்பித்தேன். ஆனால் கேரட் ஹார்டாக இருந்ததுனாலே என்னன்னு தெரியல, அது வந்து சீக்கிரமாக வந்து கட் ஆகலை. ஒரு வேளை வந்து நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணி போட்டுட்டு மறுபடியும் ட்ரை பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்போ கூட கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. அப்படி இருந்தும் நான் ஒரு கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் போல் அதை இழுத்துகிட்டே இருக்கும்போது ஓரளவுக்கு கட் ஆயிடுச்சு. அப்போ கூட ஒரே சைஸ் அந்த மாதிரிலாம் இல்லை, ஓரளவுக்கு கட் ஆயிடுச்சு. இதில் வந்து ஒரு கேரட்டுக்கே இவ்வளோ நேரம் ஆகுது. நம்ம ஏதாவது ஒரு அர்ஜென்ட்டுக்கு அப்படின்ற டைம் யூஸ் பண்ணிக்கலாம். யூடியூப் சேனல் பார்க்கும்போது நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஆனியன் தான் கட் பண்ணி காட்டியிருந்தாங்க. சரி ஆனியன் போட்டால் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆனியன் போட்டு கட் பண்ண ஆரம்பித்தேன். கேரட்டை விட ஆனியன் ஓரளவுக்கு கட் ஆகுதுங்க. நம்ம ஏதாவது ஒரு அர்ஜென்ட்டுக்கு சமையல் பண்ணும்போது ஒரு ஆம்லேட்டுக்கு அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கு வந்து கட் பண்ணணும், பொடியாக கட் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதையே நம்பி நம்ம சமையல் பண்ண முடியாது, ஒரு அர்ஜென்ட் ஆபத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இது எதுக்கு கொடுத்தாங்கன்னு தெரியல. அப்புறம் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணி பார்த்த உடனே இது வந்து பூண்டு உரிக்கிறது போல் இருக்குது. சரி இதையும் யூஸ் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒரு பல்லு பூண்டை போட்டு யூஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூண்டு சுத்தமாகவே உரியலை. பார்த்திங்கன்னா ஒரு பல்லு கூட உரியலை பாருங்கள். சரி மறுபடியும் நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் போல் வந்து நான் பண்ணிகிட்டே இருந்தேன். எனக்கு வேறு பயம் வந்துருச்சு, நம்ம பண்ணிட்டே டப்பா வேறு உடஞ்சிருமோன்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக பண்ணி பார்த்தா கூட ஒரு 4 பல்லு பூண்டு தான் உரிச்சிருந்தது. ஆனால் பூண்டு உரிக்கிறதை பொறுத்த வரைக்கும் எனக்கு அந்த அளவுக்கு ஒர்க் ஆகுற மாதிரி தெரியல. ஆனால் சாப்பர் இந்த வெஜிடபிள் கட் பண்ணுறது வேணால் நம்ம ஓரளவுக்கு வந்து ட்ரை பண்ணலாம், ஒரு அவசரத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் 10க்கு 6 மார்க் கொடுப்பேன். நீங்கள் இதை யூஸ் பண்ணியிருக்கலாம் இல்லையான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.